அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.M.S.UshaNandhini, Siddha physician, Lotus women care hospitals, PCOS speciality centre, Saibaba colony, Coimbatore, KK Nagar, Chennai. Puthuyugam தொலைக்காட்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய விஷயங்களை பார்த்துட்டே வரோங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நிறைய பெண்கள் என்கிட்ட கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் நான் என்ன பண்ணியும் எனக்கு வெயிட் லாஸ் ஆக மாட்டேங்குது, நீங்க சொன்ன நிறைய ரெமெடிஸ் நான் பயன்படுத்திட்டேன், ஆனாலும் எனக்கு வெயிட் லாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைக்கவே மாட்டேங்குது. அப்போ என்ன செஞ்சும் உடல் எடை குறையல அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய குடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ குடல் ஆரோக்கியமாக இருந்தால், ஜீரண மண்டலம் சரியாக இருந்தால் கண்டிப்பா உடல் இளைப்பு அப்படிங்கிறது சாத்தியமான ஒரு விஷயம்தான். ஸோ உடல் எடை குறையிறதுல குடல் ஆரோக்கியத்தினுடைய பங்கு என்ன, அந்த குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி என்னென்ன வீட்டு குறிப்புகளை பயன்படுத்தி உடல் இளைப்பு அப்படிங்கிறது ஈஸியா அடையக்கூடிய ஒரு இலக்காக மாற்ற முடியும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். இப்போ நம்ம சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சாப்பிடக்கூடிய உணவு நல்லபடியா ஜீரணிக்கப்பட்டு முழுமையாக அதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் உறிஞ்சப்படணும். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப், நம்ம உண்ணக்கூடிய உணவுல இருக்கக்கூடிய முதல் ஸ்டெப்பா நம்ம சொல்றோம். அப்போ இந்த ஃபர்ஸ்ட் விஷயத்திலேயே நமக்கு நிறைய பேத்துக்கு பிரச்சனை இருக்கு. ஏன்னா நல்லா மென்னு சாப்பிடுறது கிடையாது, சரியான நொதிகள் போய் அந்த உணவோட கலக்கிறதுக்கு ஆரம்பத்திலேயே முதல் இத படியாக இருக்கக்கூடியது நம்ம உமிழ்நீருடைய சுரப்பு தான். ஸோ அதுலயே நம்ம மெல்லாம வேக வேகமா விழுங்குறோம். அப்ப என்ன ஆகுதுன்னா பாதி டைஜஷன் அங்கேயே தடைப்பட்டு போயிடுது. அப்போ நம்ம உண்ணக்கூடிய உணவை வந்து நல்லா மென்னு சாப்பிட்டோம்னாலே அதுல இருக்கக்கூடிய நொதிகள், என்சைம்ஸ் வந்து நம்மளுடைய உணவோட கலந்து நல்லா வந்து ஜீரணத்துக்கு உட்படுத்தப்படும். ஸோ அதே மாதிரி குடல் பகுதிகளையும் நல்ல ஜீரணம் வந்து உருவாகும். அதை தொடர்ந்து அதுல இருக்கக்கூடிய சத்துகள் முழுமையாக உறிஞ்சப்படும். So digestion and absorption start at the mouth அப்படின்னு நம்ம சொல்றோம். So starts at the mouth அப்படிங்கும் பொழுது உங்க வாயிலேயே உங்களுடைய ஜீரணம் வந்து உருவாகுது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும், துவங்குது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்போ கண்டிப்பா உமிழ்நீர் நல்லா கலந்து நீங்க மென்னு சாப்பிடும் பொழுதே உங்க உடல் இளைப்புங்கிறது சாத்தியமான ஒரு விஷயமாக இருக்கும். ரெண்டாவது விஷயம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம வந்து மெட்டபாலிசம் அப்படின்னு சொல்றோம், வளர்ச்சிதை மாற்றம். இப்ப நம்ம உண்ற உணவு வந்து நல்லா வந்து நொதிகளோட நம்ம குடல்ல சுரக்கக்கூடிய அமிலங்கள், காரத்தன்மையான திரவங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு உணவாக மாறி இருக்கும் இல்லைங்களா? ஒரு கூழாக மாறி இருக்கும். அந்த கூழான பொருள்ல இருந்து நமக்கு தேவையான சத்துக்கள் அந்தந்த உறுப்புகளை போய் அடையணும். உதாரணத்துக்கு வந்து நம்ம சர்க்கரை பொருள், மாவு பொருள் எடுத்திருக்கோம்னா எண்ட் ப்ராடக்ட் குளுக்கோஸாக இருக்கணும். அதே மாதிரி புரோட்டீன் சார்ந்த விஷயங்கள், புரதம் சார்ந்த விஷயங்களை எடுத்துக்கிறோம்னா அது அமினோ ஆசிடாக மாறும். அதே மாதிரி ஃபேட் அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கும் பொழுது அதனுடைய மூலக்கூறுகளாக அது பிரிஞ்சு ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் போய் சேரணும். இதை தான் நம்ம மெட்டபாலிசம் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த மெட்டபாலிசம் ப்ராப்பரா நடந்தா மட்டும்தான் நமக்கு வந்து குடல் ஆரோக்கியமாக இருக்கு, அதே சமயம் உடல் இளைப்பும் கிடைக்கும். ஸோ இந்த மெட்டபாலிசம் டிஸ்டர்ப் ஆகுது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா குடல் சார்ந்த பிரச்சனைகள்ல வரக்கூடிய வீக்கங்கள். இதை நம்ம உடல்ல வந்து நோய் எதிர்ப்பு திறன் குறையிறது காரணமா ஆன்டிஜென் ஆன்டிபாடி ரியாக்ஷன் நடந்து குடல்ல வீக்கங்கள் இருந்தாலும் நம்ம உண்ட உணவுல இருக்கக்கூடிய சத்துகள் முழுமையாக உறிஞ்சப்படாது. அதே மாதிரி குடல்ல நல்ல பாக்டீரியா, கெட்ட பாக்டீரியா இதனோட சமச்சீர் வந்து நல்ல முறையில இருக்கணும். ஸோ அது பேலன்ஸ்டா இல்லை அப்படின்னு சொன்னா உணவுகள் முழுமையாக செரிமானிக்கப்படாது. லெப்டின், கிரில்லின் இந்த மாதிரியான ஹார்மோனல் ஃபங்க்ஷன் தடைப்படும். அதனால நமக்கு ஓவரா பசிச்சு ஓவரா சாப்பிடுவோம். அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் ஒரு முக்கியமான காரணம். இன்னைக்கு வந்து வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய அறிவியல்ல சொல்லக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சைக்கோபயோம் அப்படின்னு சொல்றோம். அதாவது குடலுக்கும் நம்மளுடைய மூளைக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ மன ஆரோக்கியம், குடல் ஆரோக்கியம் ரெண்டுமே இன்டர்டிபெண்ட் அப்படின்னு வந்து அறிவியல் விஞ்ஞானம் ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ குடல் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு மனம் சார்ந்த பிரச்சனை இருக்குங்கிறதும், மனம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு குடல் சார்ந்த பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறதும் இன்னைக்கு சொல்லக்கூடிய அறிவியல் விஞ்ஞானமா இருக்கு. ஸோ குடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஸ்ட்ரெஸ்ஸை பொறுத்து இருக்கு, நம்மளுடைய மன ஆரோக்கியத்தை பொறுத்து இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இது எல்லாத்தையுமே மேம்படுத்தக்கூடிய விஷயங்களை தான் நம்ம வந்து குடல் சார்ந்த விஷயங்களை கட்டுப்படுத்தி அதன் மூலமா உடல் இளைப்புக்கு நம்மளை கொண்டு போக முடியும். அந்த மாதிரி என்ன உணவு முறைகளை நம்ம மேற்கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் உங்க குடல் முழுமையாக அதுல இருக்கக்கூடிய சத்துகள் உறிஞ்சப்பட்டு நல்லா ஜீரணிக்கப்படணும். அதுதானே நம்ம சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? அப்ப நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா நல்ல கீரைகள் ரெகுலரா எடுத்துக்கணும். அது கூட வந்து முளை கட்டின பயிர் வகைகள் ஏதாவது ஒரு பயிர் வகை எடுத்துக்கலாம். நம்மளுடைய நீர் காய்கறிகள் ஹாஃப் பாயில்டா, உதாரணத்துக்கு சுரக்காயோ வெள்ளை பூசணிக்காயோ இந்த மாதிரி சாலட் ஃபார்ம்ல எடுத்துக்கலாம். இந்த மூணு உணவுகளையுமே அதிகப்படியான நார்ச்சத்து, சால்யூபிள் ஃபைபர்ஸ் இருக்கிறதுனால நல்லபடியா உணவு செரிமானிக்கப்படும். அதுல இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் முழுமையாக உறிஞ்சப்படும். இதனால உடல் இளைப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ காலையில பிரேக்ஃபாஸ்டா ஒரு முளை கட்டின பயிர் ஒரு கப் சாப்பிட்றோம், ஒரு நீர்க்காயோடைய கூட்டு ஒரு கப் சாப்பிட்றோம், நல்ல கீரை கூட்டு ஒரு கப் சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னாலே தேவையான எல்லா சத்துகளும் கிடைச்சிரும். வயிறும் ஃபில் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், உடல் இளைப்பும் கிடைச்சிரும், குடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்கும்.
ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கக்கூடிய புரதங்கள். இன்னைக்கு புரதம் அப்படிங்கிறதே உடல் இளைப்பு அப்படிங்கிற விஷயம் நமக்கு புரியுது. ஆனா நிறைய பேர் என்ன பண்றோம்னா அளவுக்கு அதிகமா புரதம் எடுத்துக்கிறோம். மஷ்ரூம் நிறைய சாப்பிடுறோம், பன்னீர் நிறைய சாப்பிடுறோம். இதெல்லாம் என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய லிவருக்கும் உங்களுடைய கல்லீரலுக்கும் உங்களுடைய சிறுநீரகத்துக்கும் அதிகப்படியான அழுத்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. ஸோ அந்த மாதிரி இல்லாம லீன் புரோட்டீன்ஸ் நிறைய எடுத்துக்கணும். லீன் புரோட்டீன் அப்படிங்கிறது வந்து சுண்டல் வகைகள், மீன் வகைகள், பருப்பு வகைகள், இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் எடுக்கும் பொழுது ஒண்ணு உங்க கல்லீரலுடைய செயல்திறன் மேம்படும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே சமயம் வயிறு ஃபில்லிங்கா இருக்கும், பசி கண்ட்ரோல் ஆகும், அடுத்த வேளை உணவுக்கு நமக்கு கொஞ்சம் உடனே சாப்பிடணுங்கிற ஆர்வம் இருக்காது, ஃபுட் கிரேவிங்ஸ் கண்ட்ரோல் ஆகும், பாடியோடைய குடலுடைய தன்மையும் மேம்படும், உடல் இழைப்பும் சாத்தியமான ஒரு விஷயமா இருக்கும். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா ப்ரீ அண்ட் ப்ரோபயோட்டிக்ஸ், அதாவது நம்ம குடல் சார்ந்த ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இதுக்கு வந்து ஜஸ்ட் மோர் ரெகுலரா எடுத்துக்கிறதே நல்ல விஷயம். சின்ன வெங்காயம் மோர் இன்னும் பயன் தரக்கூடியதாக இருக்கும். ஆனியன் ரைத்தான்னு சொல்றோம் இல்லைங்களா, அதே மாதிரி பூண்டுக்கும் குடல் ஆரோக்கியத்திற்கும் சம்பந்தம் இருக்கு, பூண்டுக்கும் உடல் இளைப்புக்கும் சம்பந்தம் இருக்கு. ஸோ உடல் இளைப்புக்கும் நம்மளுடைய குடல் ஆரோக்கியத்துக்கும் சமமா இருக்கக்கூடிய ஒரு பூண்டை வந்து நம்ம ரெகுலரா நைட்ல பால்ல வேக வச்சு சாப்பிட்டோம்னாலே குடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். அதே சமயம் ப்ரீ அண்ட் ப்ரோபயோட்டிக் நம்ம குடல்ல நல்லபடியா good bacteria bad bacteria synthesis ஆகிறதுக்கும் சப்போர்ட்டிவா இருக்கும். அதே சமயம் அதனுடைய சமச்சீர் நிலை மேம்படுறதுக்கும் உடல் இழைப்புக்கும் சாத்தியமான ஒரு விஷயமா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா குட் ஃபேட்ஸ். நார்மலா நம்ம கொழுப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே அனிமல் ஃபேட் பின்னாடி தான் ஓடுறோம். அந்த மாதிரி இல்லாம வித்துக்கள்ல இருந்து கிடைக்கக்கூடிய எண்ணெய்கள், நம்மளுடைய எண்ணெய் வித்துக்கள், பாதாம், இந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் நம்ம எடுத்துக்கும் பொழுது நமக்கு குடல் ஆரோக்கியமும் மேம்படும், உடல் இழைப்பும் சாத்தியமான ஒரு விஷயமாக இருக்கும். தானியங்கள்ல நார்மலா நம்ம எடுத்துக்கக்கூடிய தானியங்கள் முழுமையான தானியங்களாக இருந்தால் ராகி, கைக்குத்தல் அரிசி, இதுல இருக்கக்கூடிய பி காம்ப்ளெக்ஸ் நல்லபடியா குடலுக்கும் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கு. நல்லபடியா நல்ல பாக்டீரியா உற்பத்தி பண்றதுக்கும் சப்போர்ட்டிவா இருக்கு. இதனால உடல் எடையும் குறையும், அதே சமயம் குடல் ஆரோக்கியமும் மேம்படும். ஸோ நான் சொன்ன விஷயங்கள் ஒன்று, கீரை, முளைக்கட்டின தானியங்கள், நீர் காய்கறிகள், லீன் புரோட்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய பருப்பு, சுண்டல் வகைகள், வேக வைத்த மீன், சிறு மீன் வகைகள், எண்ணெய் வித்துக்கள்னு சொன்ன பாதாம், வால்நட், இந்த மாதிரியான விஷயங்கள், குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய மோர், பூண்டு, இந்த மாதிரியான விஷயங்கள், தானியங்கள்ல கைக்குத்தல் அரிசி, இந்த மாதிரியான விஷயங்கள் ரெகுலரா நம்ம உணவுல சேர்த்தும் பொழுது இது வரைக்கும் என்ன ட்ரை பண்ணியும் உடல் என்னால இழைக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு குடல் ஆரோக்கியத்தை சீர்படுத்தி ஈஸியா அவங்களால உடல் இழைக்க முடியுங்க. பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.